அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்கான யாக கலச பூஜைகள் கடந்த மூன்று தினங்களாக நடைபெற்று வந்த நிலையில் நிறைவு நாளான இன்று சிவாச்சாரியார்கள் முக்கிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தத்தை கொண்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை வெகு சிறப்பாக நடத்தினர். அப்போது கூடியிருந்த பெரும் திரளான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று எழுப்பிய கோஷம் விண்ணை எட்டியது. இதனைத் தொடர்ந்து அன்னை ஸ்ரீ எல்லையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீப ஆராதனைகள் நடைபெற்றன. ஆலய நிர்வாகம் சார்பில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
இவங்க கொஞ்சம் தூரம் மேல போய் ஆ நீ வந்துரு வா.
பாரு, எதுக்கு மாட்டிப்பா பாத்துக்க. மக்களை வச்சு அழிக்கல, உங்களை வீட்டுக்கு எடுத்து மாட்டாங்க. பாத்துக்கிறப்பா வரவங்களுக்கு முதல்ல தீர்த்த தரிசனம் கிடைக்கும்.